TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். புதிய இருபது ரூபாய் நாணயத்தை வெளியிடுவதற்கான அரசாணையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. பத்து ரூபாய் நாணயம் அறிமுகமாகி பத்து ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் தற்போது இருபது ரூபாய் நாணயங்கள் அறிமுகமாகிறது. அதன் தோற்றம் எப்படி இருக்கும் என்று அரசாணையில் தெளிவாக விளக்கவில்லை. தாமிரம், துத்தநாகம், நிக்கல் போன்ற உலோக கலவையின் விகிதாச்சாரம் என்பது மட்டும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரன்சி நோட்டுகளின் ஆயுள் காலம் என்பது குறைவு. ஆனால் நாணயங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. எனவே நாணயங்களை அதிக அளவில் புழக்கத்தில் விடுவதன் மூலமாக சில்லரை தட்டுப்பாடுகளும் நீங்கும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த இருபது ரூபாய் நாணயம் பத்து ரூபாய் நாணயத்தை போலல்லாமல் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் விட்டம் மற்றும் அதன் விளிம்பில் நூறு ரம்ப பற்கள் உள்ளது. இருபது ரூபாய் நாணயம் அதன் விளிம்பில் எந்த மதிப்பும் இல்லை. புதிய இருபது ரூபாய் நாணயம் குறித்து பல தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.